சந்தோஷம். நோன்பு என்றாலே தூய உணர்வு நிலையை நோக்கி செய்யப்படுகின்ற செயல்கள் அனைத்தும் நோன்பு என்று சொல்லப்படுகிறது. கடந்து உள்ளே, கடவுள் அருகில், இறை நிலை அடைவதற்கான நோன்பு. இன்னும் சொல்லப்போனால் நலம் பெறுவதற்கான நோன்பு, வளம் பெறுவதற்கான நோன்பு, ஆனந்தம் பெறுவதற்கான நோன்பு. இந்த நோன்பிலே தூய்மை காத்தல், புற தூய்மை, உடல் தூய்மை, உடை தூய்மை, உணவு தூய்மை, மன தூய்மை, உயிர் தூய்மை என்ற அனைத்து தூய்மைகளோடு அந்த தூய உணர்வு நிலையை பெறுவதற்கான ஒன்றுதான் நோன்பு. இந்த நோன்பினால் தனி மனிதன் தூய உணர்வு உடையவனாகி அந்த தூய உணர்வு நிலையே பேரன்பு நிலை, பேரறிவு நிலை, பேராற்றல் நிலை, பேரானந்த நிலை, பேரழகு நிலை, பேரருள் நிலை, பேரமைதி நிலை என்ற அந்த அளவற்ற நிலைக்கு அழைத்துச் செல்லுகிறது. ஆகவே நோன்புகள் அனைத்தும் தனி மனிதனை உயர்த்தி அவனின் மூலம் குடும்பம், சமுதாயம், தேசம், இந்த உலகத்தையே உயர்த்துவதுதான். தனி மனித நலமே உலக நலம், தனி மனித அமைதியே உலக அமைதி. இந்த நோன்புகள் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்திலே இயற்றப்படுகிறது. இது இந்த பாரத பூமியில் தோன்றிய நெறிமுறை, அறநெறி. அதில் மட்டுமல்ல, கிறிஸ்தவ நெறி, இஸ்லாமிய நெறி, பௌத்த நெறி போன்ற பல்வேறு நெறிகளிலும் இந்த நோன்பு கடைப்பிடிக்கப்படுகிறது. இந்த நோன்பு என்பது இறை நிலையை அடைய வேண்டி, உண்மை நிலையை அடைய வேண்டி செய்யப்படுகின்ற தூய்மை. ஆகவேதான் இந்த மார்கழி மாதம் மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் சுற்றுப்புற சூழல்கள் அனைத்தும் தூய்மை பெறுவதோடு இந்த மார்கழி மாதம் ஓ த்ரீ என்ற நிலையிலே ஓசோன் அற்புதமான சூழ்நிலைகளை அது உருவாக்குகிறது. படிக்கிறவனுக்கு எந்த நேரம் நல்ல நேரம் அப்படின்னா அதிகாலை வேலை. ஏன் அதிகாலையில் எழுந்து படித்தா நல்லா பதியும் அப்படின்னீங்கன்னா, ஊரெல்லாம் உறங்குகின்ற வேலை, இந்த எண்ண அலைகளெல்லாம் கொஞ்சம் அமைதிப்படுத்தி இருக்கின்ற வேலை இந்த அதிகாலை வேலை. குறிப்பாக மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த அதிகாலை வேளையிலே அந்த விண்ணில் இருக்கின்ற தூய அதிர்வலைகள் இந்த பூமியை நோக்கி வருகிறது. அந்த நேரத்தில் நாம் செய்யப்படுகின்ற இந்த நோன்புகள், யாகம், யக்ஞம், இந்த தவ வேள்விகள் இவைகளெல்லாம் இரட்டிப்பு மடங்காக பலனை கொடுக்கிறது. கூடுமானவரை கூடிய விரைவிலேயே அந்த கவனம் சிதறாமல் கவனத்தோடு தான் எடுத்த காரியத்தை முடிக்க வைக்கிறது. அதனால் தான் மாதங்களில் நான் மார்கழி என்று கீதையில் பர கிருஷ்ணர் சொல்லுகிறார். ஆக அப்படிப்பட்ட அந்த மார்கழி மாதத்தில்தான் எல்லா ச நெறிமுறைகளை பின்பற்றுவர்களினுடைய நோன்பும் வருகிறது. ராமாயண காவியத்திலே மகரிஷி விஸ்வாமித்திரர் ராமர் லட்சுமணர்களை கொண்டு புற அக்னியை வைத்து உலக சமாதானத்திற்காக இந்த அற்புதமான வேள்வியை அன்றே அவர்கள் செய்திருக்கிறார். ஆக விஸ்வாமித்திரருடைய யஜ்ஞமும் உலக அமைதிக்காக, உலக சமாதானத்திற்காக செய்யப்பட்டது. ஆகவேதான் இந்த மார்கழி மாதத்தில் இயற்றப்படுகின்ற இந்த தவ வேள்வி தனி மனிதனை, குடும்பத்தை, சமுதாயத்தை, தேசத்தை, இந்த உலகத்தையே நலம் பெறச் செய்கிறது. சந்தோஷம்.